அது இல்ல, அண்ணனுக்கு தெரிஞ்சா.
அட போடி, உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறாரு? இங்க பாரு, அழகான ஒரு பையன் பேங்க் வேலையில இருந்துகிட்டு நீ என் கூட காதல் பண்றேன்னு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன சொல்ல போறான்? அந்த அறிவில்லாத அண்ணன்லாம் எதுவும் சொல்ல மாட்டான். உங்க அண்ணன் சந்தோஷத்தை துள்ளி குதிப்பாரு.
ம், தொல்லி குதிப்பீங்க.
ஆ, ஏன் என்ன?
நல்ல அடிய போட்டு ரெண்டு பேரையும் விரட்டிடுவாங்களோன்னு தான் என் பயம்.
ம்,
என்ன பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் அண்ணனோட ஆசை.
பெரிய இடம்னா எப்படி கிரவுண்ட் இல்லையா?
ம்,
அட சும்மா இருமா, நான் இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா பெரிய இடம்ன்ற பேர்ல ஏதாவது மாட்டு வண்டி ஓட்டுறவனுக்கு தள்ளி விட்டுருப்பான் உங்க அண்ணன் உன்னை. சரி, ஏதோ ஒரு கிராமத்து பொண்ணு அழகா இருக்கா, படிச்ச பொண்ணா இருக்காளேன்னு விழுந்துட்டான்னு நினைச்சேன்.
வேண்டாம், விழ வேண்டாம். மாடு மேய்க்கிறவங்க இல்லாம வேற யாராவது கிடைக்கிறானான்னு பாத்துக்கிறேன்.
ம்,
என் காலேஜ்ல புதுசா ஒரு சார் வந்திருக்காரு. ரொம்ப அழகா இருக்காரு.
சரி சரி, அவ்வளோ அழகாலாம் இருக்க மாட்டாங்க.
ஏய், ஆறடி உயரம், நல்ல பெரிய மீச, நல்ல குரலு.
ம் ம் ம்.
கிளாஸ் எடுக்கும்போது என் முகத்தை கண் எடுக்காம பாப்பாரு.
ஏழை எடுத்தவன்
என்கிட்ட கேட்டாரு, எந்த ஊரு, வீடு எங்க இருக்கு, வீட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, சிட்டில வாழ்றதுக்கு இஷ்டம் இருக்கான்னு.
பொம்பளை பொறுக்கி ஒரு படிக்கிற பொண்ணுகிட்ட இதெல்லாமா கேட்பான்? சரி, நீ என்ன சொன்ன?
நான் ஒன்னும் சொல்லல.
அப்பா கடவுள் இருக்கான்டா.
இங்க பாருங்க, நான் விளையாட்டா ஒன்னும் சொல்லல.
ம்,
அந்த ஆளுக்கும் உன்ன மாதிரி பைத்தியம்னு நினைக்கிறேன். நம்ம விஷயத்த சீக்கிரம் அண்ணன்கிட்ட சொல்லலைன்னா பிரச்சனை ஆயிடும்.
நான் அம்மாவுக்கு லெட்டர் போட்டிருக்கேன், உன் ஃபோட்டோவும் அனுப்பியிருக்கேன். அதுக்கு பதில் வந்தாதான் உங்கள் அண்ணன்கிட்ட வந்து கேட்க முடியும். இங்கே பாரு காட்டுவாசி பார்த்தா, உன்னோட தங்கச்சி எனக்கு கட்டி கொடு ஐயா.
உங்க அம்மாக்கு என்ன பிடிக்குமா?
அம்மா உன் ஃபோட்டோ பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் இங்கே வந்துட போகிறாங்கன்னு நான் பயப்படுறேன்.